ஹரிகர புத்திரனை ஆனந்த ரூபனை இருமூர்த்தி மைந்தனை ஆறுமுகன் தம்பியை சபரிகிரீசனை சாந்த ஸ்வரூபனை தினம் தினம் போற்றி பணிந்திடுவோமே. ஐயப்ப தேவன் கவசமிதனை அனுதினம் சொல்ல அல்லல்கள் ஒளியும், தினம் தினம் துதிக்க தீரும் வினையெல்லாம் நாடிய பொருளும் நலமும் வருமே. மண்ணுலகெல்லாம் காத்தருள் செய்ய மணிகண்ட தேவா வருக வருக, மாயோன் மைந்தா வருக வருக, ஐங்கரன் சோதரா ஐயப்பா வருக. புலிவாகனனே வருக வருக, புவியெல்லாம் காத்திட வருக வருக, பூரணி நாதனே வருக வருக, புண்ணிய மூர்த்தியே வருக வருக. பூதநாயகா வருக வருக, புஷ்கலைபதியே வருக வருக, பொன்னம்பலத்துறை ஈசா வருக, அடியாரை காக்க அன்புடன் வருக. வருக வருக வாசவன் மைந்தா வருக வருக, வீரமணிகண்டா வஞ்சனை நீக்கிட வருக வருக, வல்வினை போக்கிட வருக வருக. ஐயம் தகர்த்திட ஐயப்பா வருக, அச்சம் அகற்றிட அன்பனே வருக, இருவினை களைந்தே எனையாட்கொள்ள இருமூர்த்தி மைந்தா வருக வருக. பதினெண் படியை மனதில் நினைக்க பண்ணிய பாவம் பொடி பொடியாகும். ஐயப்பா சரணம் என்றே கூறிட ஐம்பூதங்களும் அடிபணிந்திடுமே. சபரிகிரீசனை நினைத்தே நீரிட துன்பங்கள் எல்லாம் தூள் தூளாகும். சரணம் சரணம் என்றே சொல்லிட சித்திகள் யாவும் வந்தடைந்திடுமே. பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பகைவர்கள் எல்லாம் பணிந்தே வணங்குவர். ஐயப்பன் பாதம் அனுதினம் நினைக்க அவனியில் உள்ளோர் அடிபணிந்தேத்துவர்.
சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் சபரிகிரீசா, சரணம் சரணம் சர்க்குருநாதா, சரணம் சரணம் சுவாமியே சரணம். சிவனார் மகன் என் சிரசினை காக்க, நெடுமால் மைந்தன் நெற்றியை காக்க, கஜமுகன் தம்பி என் கண்ணினை காக்க, நாரணன் பாலன் நாசியை காக்க, இருமூர்த்தி மைந்தன் என் இரு செவி காக்க, வாவரின் தோழன் வாயினை காக்க, பம்பையின் பாலன் பற்களை காக்க, நான் முகபூஜியன் நாவினை காக்க, கலியுக வரதன் என் கழுத்தினை காக்க, குமரன் தம்பி என் குரல் வளை காக்க, புஷ்கலை நாதன் புஜங்களை காக்க, முக்கண்ணன் பாலன் முழங்கையை காக்க, வீரமணிகண்டன் விரல்களை காக்க, கைலை மைந்தன் கைகளை காக்க, மணிகண்ட தேவன் மார்பினை காக்க, மண் புலி வாகனன் வயிற்றினை காக்க, முழு முதற் கடவுள் என் முதுகினை காக்க, இருமுடி பிரியன் என் இடுப்பினை காக்க, பிரம்பாயூதம் என் பிட்டங்கள் காக்க, தர்மசாஸ்தா என் துடைதனை காக்க, முருகன் சோதரன் முழங்கால் காக்க, கற்பூர ஜோதி என் கணைகால் காக்க, பந்தளவாளன் பாதத்தினை காக்க, விஜயகுமாரன் விரல்களை காக்க, அன்னதான பிரபு அங்கமெல்லாம் காக்க, ஆரியங்கா ஜோதி அன்புடன் காக்க, கட்டாள ரூபி காலையில் காக்க, நவகிரகநாதன் நடுபகல் காக்க, மாலின் மகனார் மாலையில் காக்க, ஹரிகர சுதனார் அந்தியில் காக்க, இன்பமாய் ஜோதி இரவினில் காக்க, எருமேலி சாஸ்தா என்றுமே காக்க, அரியின் மகனார் அனுதினம் காக்க, நடராஜ பாலன் நாள்தோறும் காக்க, வாசவன் செல்வன் வலம்புறம் காக்க, இருமுடியீசன் இடப்புறம் காக்க, காக்க காக்க கருணையில் காக்க, பார்க்க பார்க்க என்பவனும் பொடிபட, இன்மையும் மறுமையும் இல்லாதொழிந்திட ஈசன் மகன் என்னை என்றுமே காக்க. கொடிய விஷங்களும் கொள்ளை நோய்களும் குருதியை குடிக்கும் துஷ்ட பேய்களும் காந்த மலை தன்னை கருத்தில் கொண்டிட கலங்கி மறைந்திட கருணை புரிவாய். பில்லி சூனியம் பலவித வஞ்சனை பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பஞ்சாய் பறக்க வரமென அருள்வாய். பயங்களை போக்கி அபயம் அளிப்பாய். வாதம் பித்தம் சிலோச்சுமத்துடனே வாந்தியும் பேதியும் வலிப்பும் சுளுக்கும் எந்தவித நோயும் என்னை அணுகாமல் என்றுமே காப்பாய் எருமேலி தேவா. கல்வியும் செல்வமும் கள்ளமில்லா மனமும் நல்லோர் உணர்வும் நாளும் அருள்வாய். நல்ல மனதுடன் உனை நான் துதிக்க நித்தமும் அருள்வாய் சபரிகிரீசா. காமம் குரோதம் லோபம் மோகம் மதமாச்சாரியம் எனும் ஐம்பெரும் பேய்களும் என்றுமே என்னை அணுகிவிடாமல் ஐயப்பா தேவா பரமன கருள்வாய். சூது பொறாமை பொய் கோபமில்லாமல் சோரம் லோபம் துன்பமார்க்கமல்லாமல் வேத நெறிதனை விலக்கி நில்லாமல் வீரமணிகண்டா வரமென கருள்வாய். மூப்பும் பிணியும் வறுமையும் பசியும் வருத்தெனை வாட்டி வதை செய்யாமை உள்ளன்புடனே உன் திருநாமம் அனுதினமும் சொல்ல அருள் தருவாயே. ஹரிகர புத்திரா அன்பா நமோ நமோ, சபரிகிரீசா சாஸ்தா நமோ நமோ, பதினேன் படிவாள் பரமா நமோ நமோ, ஐங்கரன் சோதரா ஐயப்பா நமோ நமோ, பொன்னம்பலத்துறை ஈசா நமோ நமோ, புலிப்பாணிந்த புண்ணியா நமோ நமோ, சுரிகாயுத முடை சுந்தரா நமோ நமோ, மகிஷி மர்சனா மணிகண்டா நமோ நமோ.
சரணம் சரணம் சபரிகிரீசா, சரணம் சரணம் சத்யஸ்வரூபா, சரணம் சரணம் சர்வதயாலா, சரணம் சரணம் சுவாமியே சரணம். சுவாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, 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 சரணமையப்பா.